தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆடக மதுரை அரசே போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி. கண்ணாரமுதக்கடலே போற்றி, சீரார் பெருந்துறை வாழ் தேவனடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. திருச்சிற்றம்பலம். தரிக்கிலேன் காய வாழ்க்கை சங்கரா போற்றி, வானவிருத்தனே போற்றி, எங்கள் விடலையே போற்றி, ஒப்புயில் ஒருத்தனே போற்றி, உம்பர் தம்பிரான் போற்றி, தில்லை நிறுத்தனே போற்றி, எங்கள் நின்மலா போற்றி போற்றி. போற்றி ஓம் நமச்சிவாய புயங்கனே மயங்குகின்றேன் போற்றி. ஓம் நமச்சிவாய புகலிடம் பிரிதொன்றில்லை போற்றி. ஓம் நமச்சிவாய புறமெனைப் போக்கல் கண்டாய் போற்றி. ஓம் நமச்சிவாய சயசய போற்றி போற்றி. போற்றி என்போலும் பொய்யர் தம்மை ஆட்கொள்ளும் வள்ளல் போற்றி, நின் பாதம் போற்றி நாதனே போற்றி போற்றி. போற்றி நின் கருணை வெள்ளம் புதுமது புவனம் நீர்த்தி காற்று இயமானன் வானம் இரு சுடற்கடவுளானே. கடவுளே போற்றி என்னை கண்டு கொண்டருளு போற்றி, விடவுளே உருக்கி என்னை ஆண்டிட வேண்டும் போற்றி. உடலிது களைந்திட்டு ஒல்லை உம்பர் தந்தருளு போற்றி, சடையுளே கங்கை வைத்த சங்கரா போற்றி போற்றி. சங்கரா போற்றி மற்றுவோர் சரணிலேன் போற்றி கோலம் பொங்கரா அல்குல் செவ்வாய் வெள்நகை கரிய வாழ்கண் மங்கை ஓர் வங்க போற்றி மால்விடை ஊர்தி போற்றி. இங்கு இவ்வாழ்வு ஆற்றகில்லேன் எம்பிரான் இழிந்திட்டேனே. இழித்தனன் என்னை யானே எம்பிரான் போற்றி போற்றி. பழித்திலேன் உன்னை என்னை ஆளுடைப்பாதம் போற்றி. பிழைத்தவை பொறுக்கை எல்லாம் பெரியவர் கடமை போற்றி. ஒழித்திடு இவ்வாழ்வு போற்றி உம்பர் நாட்டெம்பிரானே.
எம்பிரான் போற்றி வானத்தவரவர் ஏறு போற்றி. கொம்பரார மருங்கல் மங்கை கூர வெள்நீர போற்றி. செம்பிரான் போற்றி தில்லைத் திருச்சிற்றம்பலவ போற்றி. உம்பரா போற்றி என்னை ஆளுடை ஒருவ போற்றி. ஒருவனே போற்றி ஒப்புயில் அப்பனே போற்றி. வானோர் குருவனே போற்றி எங்கள் கோமளம் கொழுந்து போற்றி. வருக என்று என்னை நின்பால் வாங்கிட வேண்டும் போற்றி. தருக நின் பாதம் போற்றி தமியனேன் தனிமை தீர்த்தே. தீர்ந்த அன்பாய அன்பர்க்கவரினும் அன்ப போற்றி. பேர்ந்தும் என் பொய்மை ஆட்கொண்டருளிடும் பெருமை போற்றி. வார்ந்த நஞ்ச இன்று வானோர் கமுதமீ வள்ளல் போற்றி. ஆர்ந்த நின் பாதம் நாயேற்கு அருளிட வேண்டும் போற்றி. போற்றி இப்புவனம் நீர்த்தி காலோடு வானமானாய். போற்று எவ்வுயிர்க்கும் எத்தோற்றமாகி நீ தோற்றம் இல்லாய். போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராய் ஈறு என்னமானாய். போற்றி ஐம்புலன்கள் நின்னைப் புணர்கிலா புணர்கையானே. திருச்சிற்றம்பலம்.